நம்ம எஜுகேஷன் வெறும் இன்ஃபர்மேஷன் இல்லை, அது சோல் ஜேர்னிக்கான ஒரு டூலுன்றதை பார்த்துட்ருக்கோம். அதுபடி பார்க்குறப்போ கெமிஸ்ட்ரியில் இருக்க நோபல் கேஸஸ் அன்ரியாக்டிவாக இருக்குது, நோபலாக இருக்குது, டிட்டாச்சாக இருக்குது. ஆனாலும் அடுத்த ரோ ஸ்டார்ட் ஆகுது, அடுத்த காலம் ஸ்டார்ட் ஆகுது, அடுத்த ஆர்பிட் ஸ்டார்ட் ஆகி எவால்வ் ஆகிட்டே இருக்குது. இது வந்து நம்ம சோல் ஜேர்னி கூட நம்ம கம்பேர் பண்ணிக்கிறோம். ஒவ்வொரு சக்கராவோட கம்ப்ளீஷன் முடிஞ்சதும் நம்ம அடுத்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த அடுத்த ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு லாங் அமைதியான ஒரு பாஸ் எடுத்துக்கிறோம். ஒரு கேப்புக்கு அப்புறம் நம்ம மூவ் பண்ணணும்னு நினைக்கிறப்போ சரியாக மூவ் ஆகாதப்போ நமக்கு எக்ஸ்டர்னல் த்ரெட்டனிங் மூலயமா நமக்கு ஒரு பாஸ் நடந்து நம்ம ஸ்டார்ட் ஆகுறோம். பாஸ்க்கு அப்புறம் இது வந்து கெமிஸ்ட்ரியோட ரிலேட் ஆகிற மாதிரி இருக்குது. நம்ம ஹோலாக நினச்சி ஃபீல் பண்ணாலும் அதுக்கப்புறமும் எவல்யூஷன் இருக்குது, கண்டினியூவாக இருக்குது. அது வெளியிலேருந்து வர விஷயம் நம்மளை பிரேக் பண்ணுறதுக்காக வரல, நம்ம எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்காக வருது. நமக்கு தெரியும், முட்டையிலேருந்து வெளியில் அந்த லிட்டில் சிக் வரும். அது வந்து முட்டையை உடச்சிட்டு வர்றது அதை பிரேக் பண்ணுறதுக்காக இல்லை, எவல்யூஷனுக்கு தான்றது உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். நன்றி.